ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் முந்நூற்றி தொண்ணூத்தொம்போதாவது ஸ்லோகம் இது. எப்படி இருக்கு பாருங்க. ஆஸ்தானேஷு த்ரிதச மகிதான் வர்த்தயித்வா விஹாரான் ஸ்தானே ஸ்தானே நிஜ பரிஜனம் வாரயித்வா யதார்ஹம் வாசாகாரம் ஸ்வயம் உபசரண் பாதுகே மஞ்சுநாதம் ஆபர்யகாந்த் ந கலு பவதீம் ரங்கநாதோ ஜகாதி. ஆஸ்தானேஷு த்ரிதச மகிதான் வர்த்தயித்வா விஹாரான் ஸ்தானே ஸ்தானே நிஜபரிஜனம் வாரயித்வா யதார்ஹம் வாசாகாரம் ஸ்வயம் உபசரன் பாதுகே மஞ்சுநாதாம் ஆபர்யகாந்த் ந கலு பவதீம் ரங்கநாதோ ஜகாதி. பாதுகே பாதுகையே ஆஸ்தானேஷு பல இடங்களிலும் விகாரானு சுற்றி திரிந்து, விகாரான்னா சுற்றி அலையிறதாங்க, திரிந்து, த்ரீ தச மகிதானு முப்பது கோடி முப்பது தேவர்கள்னு சொல்லுவோம், நம்ம முப்பத்து மூவர்னு சொல்லுவோம், நம்ம முப்பத்து முப்பது முக்கோடி தேவர்களையும் அப்படின்னு வச்சுக்கலாம். எல்லா தேவர்களையும் வர்த்தயித்வா காப்பாற்ற செய்ய வேண்டியதையற்றெல்லாம் செய்தான் பெருமான். புரியுதா? அதாவது பல இடங்களிலும் திரிந்து எல்லா தேவர்களையும் காப்பாற்றுவதற்காக என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டார் பெருமாள். அதுக்கப்புறம் ஸ்தானே ஸ்தானே பல இடங்களிலும் தான் இல்லாத போது தான் நினைத்ததை செயல்படுத்த. அப்புறம் நம்ம மனசுக்குள்ள சில பிளான்லாம் இருக்கும், நம்ம இல்லை அந்த சமயத்தில் சில காரியம்லாம் நடக்கணும்னு அதுக்காக தன்னுடைய கார் தான் நினைத்த காரியங்களெல்லாம் செயல்படுத்த யதார்ஹம் தேவைக்கு ஏற்ப நிஜ பரிஜனம் வாரயித்வா தன் அடியார்களை நியமித்து விட்டு, நிஜன்னா தன்னுடைய, பரிஜனம்னா கைங்கரியம் பண்ணுறவன்னு அர்த்தம், இங்கே அடியார்களை வச்சுட்டுலாம் வாரயித்துன்னா அவங்கள அவங்க அந்த பொறுப்பை கொடுத்துட்டு ஸ்வயம் பெருமான் தானே வாசாகாரம் தன் இருப்பிடத்தை அந்த புறத்தைன்னு வச்சுக்கலாம். பெருமாள் ரிட்டையராக போகிறார் இப்போ, ரெஸ்ட் எடுத்துக்க போகிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். இருப்பிடத்தை உபசரன்னு நெருங்குகிறான் பெருமாள். இப்போ அர்த்தமாயிடுத்து உங்களுக்கு. பல இடங்களிலும் திரிந்து தேவர்களை காப்பாற்றுவதற்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்துவிட்டு சில இடங்களில் தான் நினைத்ததை செயல்படுத்துவதற்காக தன்னுடைய அடியார்களை அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்து நியமித்து விட்டு தன்னுடைய அந்த புறத்தை நெருங்குகிறான். இதுதான் இதுவரையிலும் நடந்த விஷயம். இருந்தும் பவதீம் தேவரீரையும் அதாவது பாதுகையும் மஞ்சுநாதாம் உமது மணிரத்னங்களின் இனிய ஓசையையும் ஆபரியங்காத்து தன்னுடைய படுக்கையை அடைகின்ற வரை நஞ்சு ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதன் ந ஜகாதி கலு விடுவது. ந ஜகாதின்னா விடுறதில்லை, புரிஞ்சுதா? என்ன கைட்டி பாதுகை கைட்டி போடுறதில்லை பெருமாள். படுக்க அவர்களையும் பாதுகை பெருமானோட கூட போகிறதுங்கிறது நமக்கு புரிய வைக்கிறார். இந்த கலு அப்படித்தானே அல்ல போலும் உண்மை விடுவதில்லை போலும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தமிழில். அதே மாதிரி ந ஜகாதி கலு ஜஹாதி கலு உண்மை விடுவதில்லை அப்படித்தானே. அவரை மாத்திரம் இல்லை, அதோட மஞ்சுநாதத்தையும் கூட அப்படின்னு அந்த அந்த மணிகளின் ஓசை. ஏன்னா இது நாத பத்ததின்னு இருக்கிறதுனால அந்த பாதுகைகளின் ஓசை ஸ்லோகத்தில் எங்கேயாவது வந்தாகணும், அதனால் வந்துடுது. இப்போ மஞ்சுநாதாம் உமது மணிரத்னங்களின் இனிய ஓசையையும் தன் படுக்கையை அடைகின்ற வரை ஸ்ரீரங்கநாதன் விடுவதில்லை அப்படித்தானே அப்படின்னு சொல்கிறான். ஸ்லோகம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ புரியுறது உங்களுக்கு? ஆ ஸ்லோகம் படிக்கலாம். ஆஸ்தானேஷு த்ரிதச மகிதான் வர்த்தயித்வா விஹாரான் ஸ்தானே ஸ்தானே நிஜபரிஜனம் வாரயித்வா யதார்ஹம் வாசாகாரம் ஸ்வயம் உபசரன் பாதுகே மஞ்சுநாதாம் ஆபர்யகாந்த் ந கலு பவதீம் ரங்கநாதோ ஜகாதி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.